கவலையா இருக்கு. என்ன தெரியுமா, அந்த கைது செய்யும் போது கௌசல்யா அவங்க வந்து அவங்களங்கிற சகோதர மாதிரி தானே, அதுல ஓடுபட்டு இழுப்பட்டு கொண்டு அதுல மினக்கற விஷயத்தை எல்லாம் பார்க்கும்போது ஒரு பொம்பளை புள்ளன அவங்க ஒரு சட்டத்தரணியாக இருந்தா கூட அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்குடாப்பா. அந்த மனுஷன் கொலை செஞ்சிட்டீரா, கொள்ளையடிச்சிட்டீரா, இல்லைன்னா நாட்டை விட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டீரா, இங்கதானடாப்பா இருக்கிறீர், எந்த நாள வீடியோ போடுறீர், கதைக்கிறீர், போறேர், வாரேர். அப்ப என்ன அவசரம் இந்த மனுஷனை இவ்வளவு வேகமாக கைது செய்யறதுக்கு என்ன அவசரம்? இப்ப நான் சொல்றேன், இன்றைக்கு எப்படி வேலை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா அவங்கள யாழ்ப்பாணத்துல சாவகச்சேரியில வச்சு காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. இப்ப நீங்க நிறைய ஊடகங்கள்ல பாப்பீங்க, எப்படி தெரியுமா செய்தி போட்டிருப்பாங்க, அதாவது இவர் வந்து போக்குவரத்து போலீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டுல தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பாப்பீங்க. அப்ப இது வந்து எங்க இருந்து தெரியுமா அந்த காவல்துறையினர் வந்திருக்காங்க, அனுராதபுரத்துல இருந்து வந்திருக்காங்க. அப்ப அனுராதபுரத்துல வந்து இவர் போகும்போது வந்து அந்த காவல்துறையினர் போக்குவரத்து காவல்துறையினரோட வாக்குவாதப்பட்டேர், அவங்களோட கடமைக்கு இடையூறு விளைவித்தேர், இந்த குற்றச்சாட்டுலாம் கைது செய்யப்பட்டிருக்கேர். ஐயோ இந்த மனுஷன் சும்மா இருக்கலாம் தானே, ஏன் சும்மா சும்மா யாரோடையும் போய் சும்மா கதைச்சு பிரச்சனையை பண்றேர், இன்றைக்கு பாத்தீங்களா திரும்பி கைது செய்யற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அந்த மனுஷன் கொலை செஞ்சிட்டீரா, கொள்ளையடிச்சிட்டீரா, இல்லைன்னா நாட்டை விட்டு எங்கேயாவது ஓடி போயிட்டீரா, இங்கதானடா இருக்கிறீர், எந்த நாள வீடியோ போடுறீர், கதைக்கிறீர், போறேர், வாரேர். அப்ப என்ன அவசரம் இந்த மனுஷனை இவ்வளவு வேகமாக கைது செய்யறதுக்கு என்ன அவசரம்? இப்ப நான் சொல்றேன் என்ன அவசரம் அப்படின்றத. நாளாண்டைக்கு பாத்தீங்கன்னா 31ஆம் தேதி அனுரகுமார திசாநாயக்க அவங்க ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு வாரேர். சோ இப்ப வைத்தியர் அர்ச்சுனா அவங்க, அப்புறம் இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள் இருக்காங்க அவங்கள தலைவர், இப்படி கிட்டத்தட்ட 5 அமைப்புகள் சேர்ந்து பாத்தீங்கன்னா இந்த போராட்டத்தை நடத்த போறாங்க. முதன்மையா நடத்த போறது யார் தெரியுமா? வைத்தியர் அர்ச்சுனா அவங்க. அப்ப காவல்துறையினர், யாழ்ப்பாண காவல்துறையினர் வந்து இதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துல வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்ப நீதிமன்றம் நாளைக்கு வைத்தியர் அர்ச்சுனா அப்புறம் இந்த மத்த அமைப்புகள்லாம் இருக்கு, கிட்டத்தட்ட 5 பேர் நாளைக்கு நீதிமன்றத்துக்கு வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சோ கிட்டத்தட்ட நல்லா யோசிச்சு பாருங்க, இவர் வந்து காவல்துறையினரோட வாக்குவாதப்பட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவ்வளவு வேகமாக ஓடோடி வந்து இன்றைக்கு கைது செய்துட்டு போற அளவுக்கு எந்த ஒரு அவசரமுமே இல்லை. அப்ப என்ன பிரச்சனைடா, ஜனாதிபதி வரும்போது இவர் போராட்டத்தை நடத்தினா நிறைய குழப்பம் மக்கள் மத்தியில, இப்ப முக்கியமாக தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் மத்தியில ஒரு நல்ல நம்பிக்கையை அரசாங்கம் ஏற்படுத்தி இருக்கு. அரசாங்கத்துக்கு மேல மக்களும் ஒரு நல்ல நம்பிக்கையை வச்சிருக்காங்க. அப்ப இந்த மனுஷன் அட்டகாசம் பண்ணுவார், இவர் நான் சொல்ல தேவையில்லை, இவர் சும்மாவே ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி தான் இருக்கு, இவரை தனியா ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணேர்னா வேற லெவல்ல இருக்குமா இல்லையா? அப்ப அதனால இந்த சம்பவம் நடந்திருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஆனா இப்ப நீங்க கைது செய்றீங்க, சரி ஓகேடாப்பா கைது செய்யுங்க. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு நேத்து முந்தினாத்து நான் நினைக்கிறேன் ஒரு காவல்துறையினர் என்ன செய்யறாருன்னா ஒரு வாகனத்துல குடிச்சு போட்டு போதையில ஒரு ஆட்டோல போன ஒரு பொடியனை அடிச்சு தள்ளிட்டு ஓடி போறார். அப்ப அந்த பொடியமார்கள் எல்லாம் துரத்தி பிடிச்சு பொதுமக்கள் துரத்தி பிடிச்சிட்டாங்க. சோ இந்த மாதிரிக்கு மோசமாக நீங்க நடந்து கொள்றீங்க. நீங்க எவ்வளவு இன்றைக்கு பாருங்க, இந்த உலகத்தை விடுங்களேன், இலங்கை நாட்டுல எவ்வளவு மாவட்டங்கள்ல எல்லா இடத்துலயுமே கசிப்பு, கஞ்சா, அதே மாதிரி இந்த குட்டு, டெப்லெட், இப்படி எவ்வளவு போதைப் பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்க பிடிக்கிறீங்களா? இன்றைக்கு பாருங்க, ஒரு விஷயத்த சொல்றேன்னா, மட்டக்களப்பு மாவட்டத்துல கொக்கட்டிச்சோலையில 23 பிரல்கள் பிடிக்கப்பட்டிருக்குது. எதோட கசிப்பு சாராயம் காய்ச்சிருக்காங்க. இன்றைக்கா காய்ச்சுறாங்க, வருஷ கணக்கா காய்ச்சுறாங்க. இப்ப புடிச்சிட்டாங்க, ஓகே சந்தோஷம் டாப்பான்னு நீங்க யோசிக்கலாம். எதை பிடிச்சிருக்காங்க? கசிப்பு சாராயம் காய்ச்சின பிரல் 23 பிரலையும் அதுல உள்ள கசிப்பு சாராயத்தை பிடிச்சிருக்காங்க. ஆனா ஆக்களை பிடிக்க இல்ல, ஆக்கள் தப்பிச்சு ஓடிட்டாங்களா? அப்ப பிரலை மட்டும் தான் பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்காதீங்க. அந்த பிரலோட வாகனத்தையும், அந்த தப்பிச்சு ஓடி இருக்காங்க அவங்களோட வாகனத்தையும் பிடிச்சிருக்காங்க. அப்ப அந்த வாகனத்தை பிடிச்சிருக்கீங்கன்னா அதுல ஒருத்தனை கூட உங்களால பிடிக்க முடியலையா? அப்ப என்ன பயிற்சி எடுத்திருக்கீங்க? அப்ப நீங்க எல்லாம் ஒரு காவல்துறையினரா? நீங்க எல்லாம் ஒரு ஸ்பெஷலா சுற்றி வளைச்சு பிடிக்கிறீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியாடா அப்படி இருக்கு. அப்ப சார் இப்படி எல்லாம் பார்க்கும்போது நீங்க இன்றைக்கு ஒரு அடக்குமுறை மாதிரிக்கு இது இருக்கா இல்லையா? அதுல பாருங்க, பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கு. என்ன தெரியுமா, அந்த கைது செய்யும் போது கௌசல்யா அவங்க வந்து அவங்களங்கிற சகோதர மாதிரி தானே, அதுல ஓடுபட்டு இழுப்பட்டு கொண்டு அதுல மினக்கற விஷயத்தை எல்லாம் பார்க்கும்போது ஒரு பொம்பளை புள்ளனே அவங்க ஒரு சட்டத்திறனியாக இருந்தா கூட அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கவலையா இருக்குடாப்பா. அந்த மனசு சொல்லுது, வைத்தியர் என்ன சொல்றேன்டா, நான் வருவேன், நீங்க பயப்பட தேவையோடுல வந்து நான் என்னுடைய வாகனத்துல வர்றேன்னு சொல்றேன். ஆனாலும் அதையும் மீறி வலு கட்டாயமாக நீங்க பலாத்காரமாக அந்த மனுஷனை வந்து கைது செய்யறீங்கடா, என்ன அவசரம், என்ன காரணம்? அவர் அன்றைக்கே என்ன நீதிமன்றத்துக்கு வந்திருந்தாரு தானே, எங்கேயாவது ஓடி போயிட்டீரா? எங்கேயாவது ஒளிஞ்சு திரியிறீரா? இல்லாட்டி அவர் என்ன நாட்டுல இல்லாம ஏதாவது வெளிநாட்டுக்கு போயிட்டீரா? ஏன்டா இப்படி செய்யறீங்க? இதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கு இது ஒரு சிறு துளி, இந்த சிறு துளிதான் நாளைக்கு பெருதுளியா மாறும். நல்லா யோசிச்சு கொள்ளுங்க. சில விஷயங்களை நாங்க வெளிப்படையா கதைக்க முடியாது. தற்போதைய அரசாங்கத்தின் மீது மக்கள் அதிக நம்பிக்கை வச்சிருக்காங்க, அதீத நம்பிக்கை வச்சிருக்காங்க. நல்ல விஷயங்களை செய்யறீங்க, நல்ல செயல்களை செய்யறீங்க, வாக்குகளை எல்லாம் வாரி வழங்கி இருக்காங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு முறையும் அரசாங்கம் செய்கிற அதே வேலையை நீங்களும் செஞ்சால், அடக்குமுறையை செய்தால், இது ஒரு சிறு துளியாக இருந்து பெருவெள்ளமாக மாறினால் உங்களால சமாளிக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால மிக மிக மக்கள் எல்லாருமே என்னைய பொறுத்த மட்டும் இது ஒரு கண்டிக்கத்தக்க செயலாக நான் பார்க்கிறேன். ஒரு தனி மனிதனை, ஒரு அந்த தனி மனிதனோட ஒரு பொம்பளை பிள்ளையும் இருக்குடாப்பா, ஒரு எவ்வளவு ஒரு ஒரு ஏதோ ஒரு இந்த கசிப்பு, கஞ்சா, குடு இந்த மாதிரியான வித்த ஒரு பெரிய போதைப் பொருட்களினுடைய தலைவனை பிடிக்கிற மாதிரிக்கு ரகசியமாக வந்து பலாத்காரமாக கொண்டு போறீங்க அப்படின்னா சந்தோஷப்படலாம். இது மக்களுக்காக போராடுற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ராப்பா, அவரையே இந்த மாதிரிக்கு செய்றீங்கடா, நாங்கெல்லாம் ஏமாத்துறோம். அப்ப என்ன தெரியுமா யோசிக்க தோணுது, ஐயோ இந்த அரசாங்கம் கொஞ்சம் மோசமான அரசாங்கம் போல, இவங்களோட பார்த்து தான் பழகணும், கொஞ்சம் அவதானமாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரிக்கு தான் தோணுது. அந்த அளவுக்கு கொஞ்சம் பயமுறுத்துறீங்க. ஆனா இது வந்து தொடர்ச்சியாக செய்ய இயலாதையா. நீங்க நினைக்காதீங்க தமிழ் மக்களினுடைய ஆதரவு இல்லாம இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியுமான்னு கேட்டனீங்கடா, அது மிகப்பெரிய கேள்விக்குறி, மிகப்பெரிய சந்தேகம், அதுல பாதாளத்துல போகும் நாடு. அதனால எப்பொழுதுமே எல்லாரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துங்க, ஒற்றுமையான ஒரு அரசியலை செய்யுங்க, ஒற்றுமையான ஒரு காவல்துறையினுடைய செயற்பாடை செய்யுங்க. இதே சிங்கள மொழி பேசக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நீங்க கைது செய்ய முடியுமா உங்களால?
முடியுமான்னு கேட்டேன் அப்படியா இருந்துச்சுன்னா, ஆமா மஹிந்த ராஜபக்ச அவங்களோட மகனை நாங்க கைது செய்ததானே அப்படின்னு சொல்லலாம். அது வந்து உங்களுக்குள்ள இருக்கிற ஆயிரம் பிரச்சனை. அவங்களே என்ன சொல்றாங்க, இது வந்து பழி வாங்குற அரசியல் அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமா போகுது. இதே உங்களோட NPP இருக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பாத்தீங்கன்னா அவங்களோட வைஃப் வந்து காவல்துறையில பாத்தீங்கன்னா வந்து விவாகரத்துக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, நீதிமன்றத்துல கொடுத்திருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா வந்து அது தனிப்பட்ட பிரச்சனை, அதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை, அது வேற பிரச்சனை உண்டு. அப்ப இப்படி இருக்கு. இப்ப இன்றைக்கு பாருங்க, ஒரு யாழ்ப்பாணத்துல, அதே யாழ்ப்பாணத்துல வந்து நெல்லியடியில இந்த டட்டு குத்துவாங்க, பச்சை குத்துவாங்க, பச்சை குத்துற ஒரு நிறுவனத்தை வந்து சீல் வச்சு பூட்டி இருக்காங்க. காரணம் ஏன் தெரியுமா? அங்க வந்து துஷ்பிரயோகங்கள் நடக்குது அப்படின்ற மாதிரி சிறுமிகளை எல்லாம் துஷ்பிரயோகம் பண்றாங்கன்றது விஷயத்துல செஞ்சிருக்கீங்க. அப்ப அது பார்க்கும்போது பாராட்டக்கூடிய விஷயம், நல்ல விஷயங்களை தான் செய்யறீங்க அப்படின்னு யோசிக்க தோணுது. அதே போல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு நாட்டுல மட்டுமல்ல, ஊர்ல, கிராமத்துல, வீட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அதுகளை பாருங்க ஐயா, நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி செய்யுங்க ஐயா. அதை விட்டுட்டு இந்த மனுஷனையும் நான் எல்லாத்தையுமே நல்லது என்று சொல்லல, சில தவறுகள் இருக்கு. யூடியூபர்ஸ் கூட வந்து தாக்குற விதத்துல எக்கச்சக்கமான விஷயத்தை அடிச்சு அடிச்சு சும்மா மிளகாப்படிய தூர மாதிரி தூவி விடுறு. இப்ப நான் இன்றைக்கு சில முக்கியமான யாழ்ப்பாணத்துல அதிகமான மக்கள் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து பெரிய யூடியூபர்ஸ் சின்ன யூடியூபர்ஸ் எல்லாம் இல்ல, எல்லாரும் ஒன்றுதான். ஆனா அந்த அதிகமான மக்கள் பார்க்கக்கூடிய யூடியூபர்ஸை வந்து நான் தொடர்பு கொண்டு கதைச்சான். அடே சகோதரங்கள் என்னடா எப்படி இருக்கிறீங்க, அங்க பாருங்க இந்த மனுஷனை கைது செய்திருக்காங்க, சில விஷயங்களை வந்து நீங்க கதைச்சு போடலாம் தானேடாப்பா, போகலாம் தானே அப்படின்னு கேட்டேன். சகோதரம் இப்படித்தான், நீ நண்பன், நம்ம கதைச்சுக்கொள்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதையும் வேற சொன்னா, இதையும் வீடியோல போட்டு விட்டுறா என்று சொன்னான். அப்ப அதனால நான் பெயரை சொல்ல விருப்பப்பட இல்லை. என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க போய் எடுக்கிறதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லடா நிக்சன். நான் என்ன தெரியுமா, நாங்க வந்து வீடியோ ஒன்று எடுத்தா உனக்கே தெரியும் எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு சிரமப்படுறோம். நாங்களும் வேற வேலை வெட்டி எல்லாம் இல்லாம செய்ய இல்லை, இதுவும் ஒரு ஜொப் தான், ப்ரொஃபஷனலா செய்யறோம். அப்ப அதை செஞ்சு நாங்க சும்மா ஒண்ணும் யார்ட்டையும் பிச்சை எடுக்க இல்லை. அப்ப இந்த மனுஷன் சில விஷயத்தை வந்து தாக்குற மாதிரி கேட்கிற ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யலாம், அதுக்காக எல்லாரையுமே பொதுவா தாக்கி கதைக்கும் போது நாங்க எப்படி இவர்கிட்ட போகலாம்? நீங்க யோசிச்சு பாருங்க. நான் இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய வீடியோல இந்த மனுஷன் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், நான் போட இல்லை. ஏன்? ஆனா எனக்கு ஆதங்கம் இருக்கு, இவரை பத்தி சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரி இன்றைக்கு நடந்த விஷயத்தை பார்க்கும்போது கூட நான் போகணும் எல்லாம் யோசிச்சேன். ஆனா நாளைக்கு இந்த மனுஷனை வந்து என்ன சொல்வது, துரோகி அப்படி இப்படின்னு கதைச்சு விட்டுருவேர் அப்படின்ற மாதிரி இருக்கலாம். அதனால தான்டாப்பா நான் செய்யறது இல்ல. நான் மட்டும் இல்ல, என்னோடய இருக்கிற நிறைய பேர்லாம் வந்து அதனாலதான் விருப்பப்படுறது. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் போறாங்க, அதை இவர் தவிர்த்து கொள்ளணும்டா. பாரு, இன்றைக்கு ஒரு சூழ்நிலையில ஊடகங்கள் என்ன செய்வாங்க, ஒரு செய்தியாக போடுவாங்க. ஆனா இதே நாங்க நினைச்சா யூடியூபர்ஸ் அவனே சொல்றான், அதுக்குன்ட்டு நாங்க பெரியாக்கள் யூடியூபர்ஸ் அப்படின்னு பெருமைக்காக கதைக்கு இல்லை நண்பா. நினைச்சா என்ன செய்யலாம், நாங்க அந்த இடத்துக்கு போகலாம், வீடியோ போடலாம், நாங்க குரல் கொடுக்கலாம், எதிர்க்கலாம். நாளைக்கு அது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளா மாறுமேனே. இதே நான் மட்டும் இந்த வீடியோவை போட்டோ இல்லாட்டி அர்ச்சுனா அவங்க வீடியோ போட்டோ வந்து ஊடகங்கள் மட்டும் கதைச்சு இது ஒரு பெரிய விஷயமாக போறது இல்லை. அப்ப அதனால கட்டாயம் வைத்தியர் அர்ச்சுனா அவங்களும் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளணும். யூடியூபர்ஸ் அப்படின்னு ஒருத்தர் செய்தா அவரை தாக்குங்க, அவரோட பிரச்சனை படுங்க. யூடியூபர்ஸ் யூடியூபர்ஸ் பொதுவா கதைக்குள்ள வந்து இப்ப இந்த சந்துருவோட எல்லாம் பிரச்சனை பட்டீங்க, அந்த மனுஷன் எல்லாம் உங்களோட வீடியோவை கதைக்கிறதும் இல்ல போடுறதும் இல்ல. அப்ப அதனால நான் வந்து உங்களை விருப்பப்படலாம், நான் வீடியோ போடலாம், அதுக்காக வந்து எல்லாரும் போடணும்ன்ற அவசியம் இல்லை தானே. அதனால அந்த விஷயத்தை திருத்திக் கொள்ளுங்க அப்படின்றத நான் இந்த வீடியோலையும் சொல்றேன். இதை நான் கதைக்கிறதுக்கு விருப்பப்படல. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இன்றைக்கு நான் சில யூடியூபர்ஸோட கதைக்கும் போது அவர்கள் இதை தான் சொல்றானுங்க.
அப்ப அதனால அதை புரிஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த விஷயம் என்னன்னா, இந்த கௌசல்யா சகோதரத்தை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் புத்திசாலித்தனமான தங்கச்சி தான் அவங்க. ஏன் அப்படின்னா வந்து அவங்க சொல்றாங்க சில விஷயங்களை வந்து அந்த வீடியோலயே பார்க்கக்குள்ள தெரியுது, சில விஷயங்களை கதைக்கிறாங்க, சும்மா ஐடியாவை கொடுக்குறாங்க. ஆனாலும் ரொம்ப ரொம்ப கவலையா இருக்கு, ரொம்ப ரொம்ப வேதனையா இருக்கு. இது அராஜகமாக இருந்தால் சிறு துளி சிறு காட்டு தீ தான் இது, பெரு காட்டு தீயா மாறி பெரிய விஷயமா மாறாம இருக்கணும்னா அந்த அராஜகத்தை ரவுடித்தனத்தை நுப்பாட்டோணும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற தமிழ் மொழி பேசக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும், கண்டனம் தெரிவிக்கணும். நீங்கள் ஒற்றுமையாக செயற்படக்கூடிய ஒரு நபராக இருந்தீங்கன்னா, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா கண்டனத்தை தெரிவிக்கணும். பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க, நாங்களே சில விஷயங்களை இதை கதைக்கிறோம், எங்களுக்கும் சில எதிர்ப்புகள் இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா எங்களுடைய வந்து முண்டிக் கொள்றாங்க, சில பேர் வந்து நேரடியாகவே எங்களோட வந்து பாத்தீங்கன்னா கோபப்படுறாங்க, சில விஷயத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நாங்களும் சில விஷயங்கள் கதைக்கிறோம். நாளைக்கு எங்களையும் துரோகி என்று சொல்லி விட்டுறாங்கடாப்பா, அப்படி சில விஷயங்கள் இருக்கு. பாக்குற மக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி.